ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு லாங் வீடியோவில் தான் நான் வந்திருக்கேன். லீவ் விட்டதுக்கப்புறமா விதவிதமான ரெசிபிஸ் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு எல்லாருக்குமே ஆசை தான். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு புலாவ் ரெசிபி, ரெண்டு விதமான கிரேவி ரெசிபி எல்லாமே உங்களுக்கு வந்து கொண்டு வந்திருக்கேன். இதில் எல்லாமே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ரெசிபி தான். இதை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா அப்படின்னா 2-3 நாளைக்கு நீங்கள் என்ன மெனு செய்யலாம் அப்படிங்கிறத யோசிக்கிறதுல கொஞ்சம் டைம் செலவிட மாட்டீங்க. இதை வந்து என்ஜாய் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். மார்னிங் நான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மேங்கோ மில்க் ஷேக் தான் எடுத்துக்கிட்டேன். இந்த ரெசிபி எல்லாமே 2 நாளெல்லாம் நான் செஞ்சேங்க. எல்லா ரெசிபியும் ஒரே நாள் செய்யல. ஸோ மேங்கோ மில்க் ஷேக்கில் வந்து நான் வந்து சில்லுன்னு பாலும் ஐஸும் சுகரும் ஃப்ரோசன் மேங்கோஸ், நிறைய மேங்கோ வீட்டில் காய்ச்சது வந்து பழுத்து இருந்தது, அதெல்லாம் நான் ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதுவும் போட்டு கொஞ்சம் வெண்ணிலா ஐஸ்கிரீமும் போட்டு நான் மில்க் ஷேக் மாதிரி அடித்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் என்னோட சமையல் வேலை நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். யூஸ்வலி வந்து நம்ம க்ரீன் கத்திரிக்காய் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வாங்கி பாத் பண்ணுவோம். அதுக்கப்புறம் வேறு ஏதாவது ட்ரை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா இந்த மாதிரி ஒரு குழம்பு செய்யலாம் அப்படின்ட்டு நான் இந்த குழம்பு செஞ்சேன். அதுக்கு கொஞ்சம் தேங்காய் வேணும். மிளகு, சீரகம், தேங்காய், நல்லா தேங்காய் எண்ணெயில் போட்டு கொஞ்சம் இந்த மாதிரி ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இது வதங்கினதுக்கு அப்புறமா கொஞ்சம் மிளகாய்த்தூள், தனியாத்தூள், 3 ஸ்பூன் தனியாத்தூளுக்கு 1.5 ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டு அதை கொஞ்சமாக சூடு பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இப்போ அதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ பாசிப்பருப்பு தான் இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். பாசிப்பருப்பை முதலே நான் வந்து ஊற வச்சுட்டேன். ஊற வச்ச பாசிப்பருப்பு அப்புறம் இந்த பச்சை கத்திரிக்காய் ரெண்டுமே வந்து ஒன்றா குக்கரில் வச்சு 2 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை தாளிச்சுக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சிருக்க பாசிப்பருப்பு, இந்த பச்சை கத்திரிக்காய் இதை போட்டு நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை போட்டு நல்லா கொதிக்க வச்சு சால்ட் தேவையான அளவு போட்டு எடுத்துட்டீங்க அப்படின்னா பச்சை கத்திரிக்காய் உப்பு சாறு ரெடி. இது கூட மீன் ஃப்ரை, கருவாடு ஃப்ரை, உருளைக்கிழங்கு ஃப்ரை, சேப்பக்கிழங்கு, சேனக்கிழங்கு இப்படி எந்த ஃப்ரை வேணால் வச்சு சாப்பிட்டீங்கன்னா அருமையாக இருக்கும். அதுக்கப்புறமா நான் பண்ணது ஃப்ரைடு எக்கு புலாவ் தான். அதுக்கு முதல்ல நான் குக்கர்லேயே இதை செய்கிறேன். தாராளமாக எண்ணெய் ஊற்றி பொடியாக கட் பண்ண வெங்காயம், நீங்கள் வந்து துருவி கூட இந்த வெங்காயத்தை நீங்கள் வறுத்தீங்கன்னா ஒரே ஷேப்பில் கரெக்டாக நல்லா ஃப்ரை ஆகி வரும். இந்த ஃப்ரைடு வெங்காயம் ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா தனியாக எடுத்து வச்சுருங்க. நான் ஒரு 3 முட்டை அதே குக்கர்லேயே சேர்த்து கொஞ்சம் மஞ்சத்தூளும் மிளகாய்த்தூளும் சேர்த்து அந்த முட்டையை வந்து எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. கொஞ்சம் தெறிக்கும், மூடி வச்சு மூடி ஃப்ரை பண்ணி எடுத்து மாற்றி வச்சுருங்க. அதே கடாயிலேயே இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்து இப்போ நம்ம பிரியாணிக்கு தாளிக்க வேண்டியது எல்லாமே தாளிச்சுக்கலாம்.
ஒரு பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார் அனீஸ் இதெல்லாம் போட்டு கொஞ்சம் சோம்பும் போட்டு தாளிச்சிட்டு இதில் நான் முந்திரி பருப்பு சேர்க்கல, தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை, பொடியாக நறுக்கின வெங்காயம், பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கோங்க, மஞ்சள் தூளும் சேர்த்துக்கோங்க. இப்போது தக்காளி போட்டுக்கோங்க. ஒரு 2 தக்காளி போட்டு நல்லா அதையும் வதக்கிக்கோங்க. இந்த புலாவுக்கு நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை சேர்க்கணும். இப்போ நல்லா கெட்டி தயிர் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் மிளகாய்த்தூள், தனியாத்தூள், ஜீரகத்தூள், அப்புறம் கரம் மசாலா இதை மட்டும் இது கூட சேர்த்துக்கோங்க. சால்ட் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு கிளாஸ் ஜீரக சம்பா ரைஸ் தான் எடுத்திருக்கேன். இந்த பாஸ்மதி ரைஸ் இல்லைன்னா நார்மல் நீங்கள் சாப்பாடு வைப்பீங்களே அந்த ரைஸ், இல்லைன்னா பச்சரிசி எது வேணால் இதில் சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு கிளாஸ் ரைஸுக்கு நான் 1.25 கிளாஸ் தண்ணி தான் மெஷர் பண்ணி ஊற்றிருக்கேன். நான் தயிரும் சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம ரைஸை சேர்த்து அது கூடவே நம்ம ஃப்ரைட் எக்கையும் சேர்த்து நம்ம ஃப்ரை பண்ண ஆனியனை கடைசியில் கார்னிஷ் பண்ணி கொஞ்சம் கொத்தமல்லியும் தூவி இறக்கிட்டோம்னா அருமையான ஃப்ரைட் எக் புலாவ் ரெடி ஆயிருங்க. இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸ்பைஸ் அதிகமாக இல்லாமல் இருக்கும். இது கூட நான் தொட்டுக்கிறதுக்கு கேஷ்யூ மஷ்ரூம் கிரேவி தான் செஞ்சுருக்கேன். ஒரே ஒரு விசில் போதுங்க, உதிரி உதிரியாக ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம மஷ்ரூம் கிரேவிக்கு, இது வந்து கேஷ்யூ மஷ்ரூம் கிரேவி இல்லையா, ஸோ அதனால ஒரு 25 கிராம்ஸ்க்கு மேலேயே வந்து கேஷ்யூ எடுத்து முதல்ல அதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப கரிச்சிடக்கூடாது. நல்லா ப்ரௌனாக நீங்கள் கோல்டன் ப்ரௌனாக வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயிலேயே நம்ம மஷ்ரூமையும் வதக்கிக்கலாம். கேஷ்யூ ரிமூவ் பண்ணிட்டு அந்த மஷ்ரூமை போட்டு இந்த அளவுக்கு வதக்கினா போதுங்க. கொஞ்சம் க்ரன்ச்சியாக தான் இருக்கணும், ஓவராக வந்து குக் பண்ணிடாதீங்க. இப்போ அரைக்கிறதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு 3 தக்காளி, கொஞ்சமாக வந்து பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, அப்புறம் இன்னும் கொஞ்சம் கேஷ்நட், சோம்பு, சீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சோண்டு ஸ்டார் அனீஸ், ஒரு 1/4 கப் தயிர், சின்ன துண்டு இஞ்சி, அப்புறம் ஒரே ஒரு காஷ்மீரி மிளகாய் தூள், இது எல்லாமே போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இந்த அரைச்ச மசாலாவை முதல்ல நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ வேற ஒரு கடாயில் நான் வந்து சீரகம் சேர்த்துருக்கேன். சீரகம் நல்லா ஸ்மெல் வரும், நல்லா நல்லா வதங்கணும். அந்த எண்ணெயில வதங்கி இப்படி வெடிக்கும் இல்லையா, அந்த ஸ்டேஜில் நல்லா பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே வதக்குறது தான் வந்து நம்ம செய்கிற கிரேவியோட டேஸ்ட் அடங்கியிருக்கு. அதனால பொறுமையாக வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலாவை இது கூட சேர்த்து தேவையான அளவு சால்ட் சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா கிரேவிக்கு நல்லா கலர் நல்லா இருக்கும். கொஞ்சமாக மஞ்சத்தூள், காஷ்மீரி மிளகாய் தூள், தனியாத்தூள், கரம் மசாலா தூள், ரோஸ்டட் ஜீரகத்தூள், அப்புறமா எல்லாமே வந்து ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சதுன்னா தனியா வந்து ரோஸ்ட் பண்ணி கூட நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். நான் தனியா பவுடரை வறுத்து சேர்த்துருக்கேன். ஜீரகம் தூளையும் வறுத்து தான் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மிக்சி கழுவுன தண்ணியும் ஊற்றி நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு இந்த கிரேவியை நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்கணும். இந்த கிரேவி கொதிக்க கொதிக்க நல்லா வாசனையாக இருக்கும். கிரேவி அப்படியே திக்காய் வரும். கலர் பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்லா கொதிக்க விட்டதுக்கு அப்புறமா நம்ம இந்த மஷ்ரூம் வந்து வதக்கி வச்சிருக்கோம் இல்லையா, மஷ்ரூமை முதல்ல இதை சேர்த்துக்கோங்க. கேஷ்யூ நட்டு நம்ம கடைசியில் தான் சேர்க்க போகிறோம். ஸோ மஷ்ரூமை சேர்த்து சால்ட்டு சரி பார்த்துக்கிட்டு இந்த கிரேவியில் மஷ்ரூமை ஏற்கனவே வந்து ஒரு 60% தான் வந்து மஷ்ரூம் நம்ம வதக்கியிருக்கோம். பாக்கி ஒரு 10% வந்து இந்த கிரேவியில் இருந்து மஷ்ரூம் வந்து வேகணும். ஓவர் குக் பண்ணிடாதீங்க. அந்த மஷ்ரூமோட கிரன்ச்சினஸ் தான் இந்த கிரேவிக்கே வந்து பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இந்த கிரேவி பார்த்தீங்கன்னா நம்ம பிளாண்டாக செய்கிற எந்த விதமான புலாவுக்குமே நல்லாயிருக்கும், எல்லா விதமான சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும். லாவிஷாக கொத்தமல்லி தூவிக்கோங்க. உங்களுக்கு விருப்பப்பட்டா ஒன்றோ ரெண்டோ புதினா இலையை சேர்த்துக்கலாம். நான் சேர்க்கல. இப்போ பாருங்க, நல்லா கொதிச்சு வருது. சால்ட்டு சரியா இருக்கு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சோண்டு சுகர் சேர்த்துக்கோங்க. சுகர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க, மஷ்ரூம் வந்து கரெக்டான பதத்தில் வெந்துருச்சு. இது வந்து நான் ஸ்பினாச் சப்பாத்தியோட தான் சர்வ் பண்ணேன். இது பிளெயின் சப்பாத்தி கூட சர்வ் பண்ணாவே இன்னும் நல்லா இருக்கும். ஸ்பினாச் சப்பாத்தி செஞ்சேன்னா அது கூட சர்வ் பண்ணேன். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.